உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றோம் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றென்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தருமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்கையிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். ராமாயணத்தினுடைய சுந்தர காண்டத்தை நாம் பார்க்குறோம். இதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருத்தலும் நன்றேனார். நல்ல விஷயங்களை கேட்குறது அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. ராமாயணத்திலேயே மிக உயர்ந்ததாக சொல்லப்படக்கூடிய சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தை ஒரு தற்செயலாக அமைந்தது. இன்னைக்கு சுந்தரகாண்டத்தை ஸ்ரீராமநவமி இன்னைக்கு பாராயணம் பண்ணால் கேட்பவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் அவர்களுடைய பாவங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி சுபிஷமாக இருப்பார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதனால் இதை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த பகவானுக்கு என்னுடைய நன்றியை சமர்ப்பித்து தொடங்குகிறேன். தாயாரானவள், நான் எப்படி ராமனிடம் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களை எப்படி எடுத்துரைப்பேன், நான் இருக்கும் இடம் நம்முடைய பிரபுவுக்கு தெரியுமோ என்னவோ என்று நினைத்து கொண்டு சோகத்தில் மூழ்கி, அதே நேரத்தில் ராவணன் சற்று முன் வந்து நாளை நான் உன் வருவேன், உன்னுடைய சம்மதத்தை தெரிவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் உன்னை கொன்றே விடுவேன், நீ அற்பமான மனிதனை நினைத்து கொண்டு என்னை புறக்கணிக்கிறாய் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நமக்கு எந்த வகையான தகவலும் இல்லை என்ற நிலையிலே அங்கே படர்ந்திருக்கக்கூடிய மாதவி கொடியை எடுத்து தன்னுடைய கழுத்திலே சுற்றி கொண்டு மரத்திலே கட்டி உயிரை விட துணிகிறாள். இந்த இடத்தை தான் நிறுத்தினோம். வஞ்சனை மானின் பின் மன்னனை போக்கி என் வஞ்சனை வயது பின் வழிக்கொள்வாய் என நஞ்சனையான் அகம்புகுந்த நங்கையால் உஞ்சனன் இருத்தலம் உலகம் கொள்ளுமோ. அற்புதன் அரக்கர்தம் வருக்கம் ஆசர விற்பனை கொண்டு அரும் சிறையின் மீட்டனால் இற்புகத்தகலை எனின் யானுடைய கற்பினை எப்பரிசு கொண்டு இழைத்து காட்டுவேன். ஆதலால் இரத்தலே அறத்தின் ஆறு என சாதல் காப்பரும் என் தவத்தின சாப்பினால் ஈதலாத இடமும் வேறு இல்லை என வரும் போதெல்லாம் மாதவி மாதவி பொதும்பில் எழுதினாள். இதான் கம்பன் சொல்கிற வார்த்தை. அதாவது தாயாரானவள், நமஸ்காரம், வணக்கம்
நமஸ்காரம் சார். வணக்கம் வணக்கம்.
சொல், மீட் போட்டுங்க.
போடு.
இன்னைக்கு ஸ்ரீராமநவமி, இன்னைக்கு சுந்தரகாண்டம் கேட்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் யாரும் வரலையேன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். சரி, மீட் போட்டுங்க. இப்போ
நல்லது.
இந்த சுந்தரகாண்டம் என்பது ராமாயணத்தில் முக்கியமான காண்டம். அதுவும் இன்றைய தினம் ஸ்ரீராமநவமி இன்னைக்கு சொல்கிறதுக்கு கேட்பதற்கும் ரொம்ப பாக்கியம் பண்ணால் தான் கிடைக்கும். இப்போ தாயார் மாதவி கொடியினால் தரித்து கொண்டு தன்னுடைய கழுத்தில் சுருக்கை மாட்டிக்கொண்டு உயிர் விட துணிகிறாள். அப்பொழுது ஆஞ்சநேய பகவான் மேலே இருந்து இதுக்கு மேலே நம்ம பொறுத்து கொண்டு இருக்க முடியாது என்று ஒரு சின்ன குரங்கு உருவத்தில் இருக்கார் இல்லையா, அவர் மேலேருந்து ஸ்ரீராம் அப்படின்னு குதிக்கிறார். இந்த காட்சியை ஒவ்வொரு ராமாயணத்திலையும் ஒவ்வொரு விதமாக விவரிப்பாங்க. அதனால இரண்டே இரண்டு காட்சிகளை நான் சொல்லி நான் விவரிக்கிறேன். கீழே இறங்கின உடனே ஒரு ராமாயணம் ஆனந்த ராமாயணம்னு அதில் குறிப்பிடுறது எப்படி குறிப்பிடுறாருன்னா, ஆஞ்சநேயர் வந்து சீதாட்ட பேசவே இல்லையா. இறங்கின உடனே, ஏன்னா அவள் துக்கத்தில் இருக்கா, ஸ்ரீராம்னு சொல்லிட்டு குதிச்ச உடனே தன்னுடைய அந்த முடிவை மாற்றிக்கிறா. ஏன்னா இந்த அரக்கர் கூட்டத்துக்கு நடுவில் நம்முடைய பிரபுவுடைய பெயரை யார் உச்சரிப்பார்கள் என்ற ஆச்சரியத்தோடு, அது குரங்கு ஒன்று ஸ்ரீராம்னு சொல்லி கொண்டு குதிக்கிறதே என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிறாள். கீழே இறங்கினாரா ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தரையில் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுறாராம். ஸ்ரீராமனுக்கு வெற்றி.
அதை பார்த்த உடனே இவளுக்கு ரொம்ப சந்தோஷம் உண்டாகிறதான் அப்படின்னு ஒரு இது. அதனால தான் நம்ம ஸ்ரீராமஜெயம் எழுதினா நம்முடைய காரியங்கள் நிறைவேறுங்கிற ஒரு கருத்து வருது. சரி, அப்புறம் சொல்கிறேன், கம்பராமாயணத்துக்கு வரேன். ஒரு குதித்த உடனே அனுமன் சீதையை தொழுகிறான். என்ன சொல்றான்? கண்டனன் அனுமனும் கருத்தும் எண்ணினான், கொண்டனன் நுணுக்கம் மெய்தீண்ட கூசுவான், அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என தொண்டைவாய் மயிலினை தொழுது தோன்றினான். கையை கூப்பிக்கொண்டு நான் அண்டர் நாயகனாகிய ராமச்சந்திர பிரபுவுடைய தூதன்னு சொல்லி அறிமுகப்படுத்தலாம். ஈண்டு நீ இருந்ததை இடரின் வைகுலம் ஆந்தகை அறிந்திலன், அதற்கு காரணம் வேண்டுமோ? அரக்கர்தம் வருக்கம் வேரோடு மாண்டில ஈதலால் கார் வேறு வேண்டும். உடனே சொல்றார், அம்மா இங்கே நீங்க இருக்கக்கூடிய நிலையை ராமனுக்கு தெரியாது, இப்படி நிலையில இருக்கேன்னு. ஆனால் அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அரக்கருடைய வர்க்கம் வேரோடு அழிவதற்கு நீ இந்த மாதிரி தவம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுன்னு சொல்றான். உடனே சீதைக்கு இப்ப சந்தேகம். என்ன சந்தேகம்? இப்பதான் ராவணன் வந்து வற்புறுத்திட்டு போயிருக்கான். போன உடனே ஒரு சாதாரண குரங்கு ஆறுதல் சொல்லுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன வாரம் சொன்னபோது சொன்னேன், ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். சிலப்பதிகாரத்தில் ஒரு வார்த்தை கோவலனுடைய உயிருக்கு, ஒரே சொல் உயிருக்கு யமனாகனது. கம்பராமாயணத்தில் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கொண்டு குதித்த உடனே ஆஞ்சநேயருடைய அந்த ஒரே சொல் சீதையுடைய உயிரை காத்தது. இப்போ சீதைக்கு என்ன சந்தேகம்னு கேட்டால், வந்திருக்கிறவர் ஆஞ்சநேயர் தானா? ஆஞ்சநேயருங்கிறத விடுங்க, ஒரு சாதாரண குரங்கு வடிவத்தில் இருக்கு. இந்த குரங்கை நம்ப முடியுமா? இது அரக்கருடைய வேலையாக இருந்தாலும் இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் ஏற்படுது. அப்போ அவ கேட்குறா, அரக்கனே ஆக வேறோர் அமரனே ஆக அன்றி குரங்கனுத்து ஒருவனே தான் ஆகுக, கொடுமையாக இரக்கமே ஆக வந்திங்கு எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கினை என் உணர்வை தந்தான் உயிர், இதன் உதவி உண்டோ? இப்போ சொல்றா, நீ ராட்சசனா இருக்கலாம், உன்னுடைய முகத்தை பார்த்தா ஒரு தேவ வடிவம் இருக்கு, அதனால தேவனாகவும் இருக்கலாம், இல்லாட்டி குரங்கணத்தை சேர்ந்தவனாகவும் இருக்கலாம். ஆனால் நீ எப்படி இருந்தாலும் என்னுடைய ராமநாமத்தை உச்சரித்து எனக்கு உயிர் தந்தியா இல்லையா? ஆகவே இதை விட ஒரு உதவி உண்டா என நினைத்து எய்த நோக்கி இறங்கும் என் உள்ளம் கள்ளம் மனமகத்து உடையராய் வஞ்சகர் மாற்றமல்லா நினைவுடச் சொற்கள் கண்ணீர் நிரம்புக புலம்பி நின்றான் வானதற்கு உரியன என்றா வீரணி யாவன் என்றாள்.
வீரா, நீ யார்? அப்ப ஹனுமன் என்ன சொல்றாருன்னா, ஆய சொல் தலைமேல் கொண்ட அங்கையன் அன்னை நின்னை தூயவன் பிரிந்த பின்பு தேடிய துணைவன் தொல்லை காய்கதிர் செல்வன் மைந்தன் கவிக்குளம் அவற்றுக்கெல்லாம் தூயவன் சுக்ரீவன் என்றுளன் நங்கையில் தீர்ந்தான். இப்ப சொல்றான், நான் யாருன்னு கேட்டா, உன்னை பிரிந்த பின்பு சுக்ரீவன் ஒரு குரங்கினத்து அரசனோட ராமருக்கு தொடர்பு ஏற்பட்டது. அந்த சுக்ரீவனுடைய அமைச்சரவையில் நான் அவருக்கு அமைச்சராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். மற்றவன் முன்னோன் அந்நாள் ராவணன் வலிதன் வாளின் இருக கட்டி 8 திசையில் எழுந்து பாய்ந்த வெற்றியன் தேவர் வேண்ட வேலையை விலங்கினத்தில் சுற்றிய நாகம் தொய அமுது என கடைத்த சோழான். அன்னவனை தன்னை உன் கோன் அம்பொன்றால் ஆவி வாங்கி பின்னவர்க்கு அரசு நல்கி துணையென பிடித்தான். எங்கள் மன்னவன் தனக்கு நாயேன் மந்திரத்து உள்ளேன் வானின் நன்னொடும் காலின் மைந்தன் நாமமும் அனுமன் என்றான். இப்போ ஆஞ்சநேயர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு சின்ன குரங்கா தான் இருக்கார். அப்போ அவர் சொல்றார், உங்களை பிரிஞ்சதுக்கப்புறம் வாலி என்ற ஒரு குரங்கின தலைவனுக்கும் அவருடைய தம்பி சுக்ரீவனுக்கும் ஒரு பகையானது. அந்த வாலி யார் என்றால், ஏன் இந்த இடத்துல ஆஞ்சநேயர் வாலியை பற்றி சொல்றாருன்னா ஒரு குறிப்பாக உணர்த்துறார். இந்த வாலி எப்படிப்பட்ட வாலி தெரியுமா? ஒரு காலத்தில் வாலி வந்து தினமும் 8 திசைகளுக்கும் போய் சிவபூஜை பண்ணிட்டு வர்றவன். அப்படி பறந்து போய் கொண்டு இருக்கும்போது ராவணன் இடைப்பட்டான். ராவணனுக்கும் அவனுக்கும் சண்டை வந்தது. உடனே ராவணனை தன்னுடைய வாளிலே கட்டி கொண்டு 8 திசைகளிலும் போய் சிவபூஜையை முடித்து விட்டு திரும்ப கிஷ்கிந்தா வந்து கிஷ்கிந்தையில் அந்த ராவணனை 10 தலை உள்ள பூச்சின்னு சொல்லி அங்கதனுக்கு தொட்டில் மேலே பொம்மை மாதிரி கட்டி வச்சான். அப்ப ராவணனானவன் நமசிவாய வாழ்கன்னு சிவ மந்திரத்தை சொன்ன உடனே வாலி சிவபக்தன், அதனால உடனே கேட்குறான், நீ சிவபக்தனா அப்படின்னு. ஆமாம். உடனே 2 பேரும் சமாதானமாகிறார்கள். என்கிட்ட நீ உன்னுடைய வேலையை காட்டக்கூடாதுன்னு சொன்ன உடனே ராவணன் சரணடைந்து, இனிமே இந்த கிஷ்கிந்தை பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்விடான். அதை இங்கே குறிப்பிடுறார். அப்படிப்பட்ட வாலியை உன்னுடைய துணைவனாகிய ராமன் என்ன பண்ணார்னா, சுக்ரீவன் அடைக்கலமானதுனால வாலியை ஒரே அம்பால் கொன்றவன் ராமன். என்ன சொல்றாருன்னு கேட்டா, ராமன் அப்படிப்பட்ட வாலியையே வென்றவன், ராவணன் நமக்கு ஒரு பொருட்டு இல்லைங்கிறத குறிப்பா காட்டுறார். உடனே சொன்ன உடனே இப்ப அதை சொல்லிட்டு இப்ப ஒரு சீதைக்கு ஓரளவு நம்பிக்கை வருது. அப்போ உடனே இவர் என்ன சொல்றார்? இழந்த மணி புற்றரவு எரிந்தனல் ஆனால் பழந்தம் இழந்தன படைத்தவரை ஒத்தாள். அப்போ உடனே சொல்லிட்டு வரிசையாக ஒரு 3-4 நிகழ்ச்சிகளை சொல்றார். ஏன்னா ஏற்கனவே ராமர் தனிமையாக கூப்பிட்டு சொன்னாரா இல்லையா? என்ன சொல்றார்? அது அழகாக ராமாயணத்தில் வர்றதை விட ஆழ்வார் ரொம்ப அழகாக அனுபவிப்பார். இந்த நடந்த கதையை பூரா சொல்கிறார். பட்டாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் சீதை இதை சுயவரத்தில் வில்ல முறிச்சது, இதெல்லாம் ராமர் சொல்லியிருக்கார். வில்ல முறிச்சது, அங்கே சீதையை கண்டபோது அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் இரண்டு பேரும் சந்தித்தது. அதுக்கப்புறம் பரசுராமரை கர்வபங்கம் பண்ணது. அதுக்கப்புறம் நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னதுக்கப்புறம் அதை ரத்து செய்து விட்டு காட்டுக்கு வந்தது. காட்டுக்கு வந்த உடனே குகனோடு சேர்ந்தது. குகனோடு சேர்ந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் சொல்லி, அப்போ சில தனிப்பட்ட சீதைக்கும் ராமனுக்கும் ஏற்பட்ட இரண்டு நிகழ்வுகள் யாருக்கும் தெரியாது. அதை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஒரு முறை சீதைக்கும் ராமனுக்கும் போட்டி வந்தது, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சீதை மலர் தொடுத்து கொண்டு இருக்கா, பூவை மல்லிகை பூவை கட்டிக்கிட்டு இருக்கா. கட்டிக்கிட்டு இருக்கும்போது ராமன் வந்து கேலியாக சொல்கிறான், என்ன பண்ணுற அப்படின்னா, மல்லிகை பூ தொடுத்துக்கிறேன், இது என்ன பெரிய வேலை, அப்போ நீங்கள் வேணால் தொடுத்து பாருங்கிறா. நான் தொடுத்துட்டா என்ன பந்தயம்? இப்போ ரெண்டு பேருக்கும் பந்தயம் வருது. என்ன பந்தயம் கட்டுறாருன்னு கேட்டால், யார் தோற்றார்களோ அவர்களை ஜெயித்தவர்கள் அந்த கட்டிய மல்லிகை பந்துனால கையை கட்டணும். இப்போ ராமன் சீதை ஒவ்வொரு மலராக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. ராமன் பார்க்குறான், ஒரு பூவை கூட வைக்க முடியல. சீதை அது கூட சரம் சரமாக தொடுத்துட்டா. இங்கே ரெண்டு பேருக்கும் பிரித்து வைத்த பூவில் ராமன் கட்டி வைத்த பூ அப்படியே இருக்குது, சீதை இருக்கிற பூ பூரா காலியாகிவிட்டு. இப்போ சீதை ஒரு 10 முழத்துக்கு தொடுத்துட்டா. இப்போ கேட்குறா, நீங்கள் தோற்று போயிட்டீங்கல்ல அப்படிங்கிறான். ஆமான் ராமன் ரெண்டு கைகளையும் குமித்து காட்டுகிறான். ரெண்டு கைகளையும் இந்த மலர் சரத்தினால கட்டிடுறான். மல்லிகை மாமாலை கொண்டாங்கார்த்ததுவும் அப்படின்னு சொல்கிறார். மல்லிகை பூனால கொடுத்த இதை. அடுத்த காட்சி சொல்கிறார், அனுசுயைட்ட இப்போ அங்கே விருந்தினராக போனப்ப ஒவ்வொருத்தருக்கு சீதைக்கு தன்னுடைய நகைகளை பூரா போட்டு அலங்காரம் பண்ணுறா. அப்போ ராமன் வந்து கேலி பண்ணுறான், எல்லாம் தாய் குலத்தை தான் கவனிக்கிறீங்க, எனக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னா. அப்போ உடனே அவருடைய கணவருடைய மோதிரத்தை எடுத்து இந்த நீ வச்சுக்கோன்னு கொடுக்குறார். இப்போ சீதையுடைய அணிகலன்களெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அதான் ஆகாயத்தில் பறக்கும்போது அந்த அணிகலன்களை பூரா கலட்டி போட்ட அடையாளம் தெரியட்டும்னு அதை குரங்குகள் எடுத்து சுக்ரீவன்ட்ட கொண்டு போய் கொடுத்தது. அதை சுக்ரீவன் அந்த அடையாளத்தை காமிக்கிறார் ராமர்கிட்ட.